சென்னையில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள உலகளாவிய முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி பதினைந்து குறித்த ஆய்வுக்கூட்டம் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையில் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா தலைமையில் நேற்று முன்தினம் தலைமைச் செயலகத்தில் சென்னையில் வருகின்ற செப்டம்பர் மாதம் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிகளில் நடைபெறவுள்ள உலகளாவிய முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி பதினைந்து குறித்த ஆய்வுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நிதி மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம், மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் திரு நத்தம் ஆர் விஸ்வநாதன், வீட்டு வசதி, நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் வேளாண்மைத்துறை அமைச்சர் திரு ஆர் வைத்திலிங்கம், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி, உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பி பழனியப்பன், தொழில் மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் திரு பி தங்கமணி, தலைமைச் செயலாளர் திரு கு ஞானதேசிகன், தமிழ்நாடு அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், தொழில்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ச வி சங்கர், பள்ளி கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் திருமதி த சபிதா மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.